திருமண மணநாள் காணும் கல்யாண விரதம் நாள் வருகின்ற ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று முருகப்பெருமானுக்கு உகந்த Panguni Uthiram. இந்த திருநாள் அன்று நிறைய முருகன் கோவிலில் திருவிழா போல கொண்டாடுவது வழக்கம். 10 நாளைக்கு முன்னாடியே கோவிலில் காப்பு கட்டுறதும் மாலை போடுறதும் அசைவம் சாப்பிடாம விரதம் இருப்பதும் Panguni Uthiram அன்று முருகப்பெருமானை வேண்டி பக்தர்கள் காவடி தூக்குறதும் பால் குடம் எடுக்கிறதும் அலகு குத்துறதும் தேர் இழுக்கிறதும் பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதலுக்கு இணங்க பிரார்த்தனைக்கு ஏற்றவாறு நேர்த்தி கடனை நிறைவேற்றும் விதமாக ஆர்வத்தோடு மிகவும் உற்சாகத்தோடு செய்கிறது வழக்கம். கேட்ட வரம் தரும் Panguni Uthiram அன்று விரதமிருந்து முருகனை வணங்கினால் குழந்தை பாக்கியம் உண்டாகும், திருமணம் கைகூடும், நல்ல வேலை, பதவி உயர்வு போன்ற பல நன்மைகள் கிடைக்கும். அன்றைய தினம் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் தருவதும் நீர் மோர் பானகம் வழங்குறதும் மிகவும் சிறப்பானது.